ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான் போட போகிறோம். இந்த மழை நேரத்துக்கு நம்ம ஏற்ற மாதிரி சாப்பாடு சாப்பிடணும். நம்ம அப்போ தான் சாப்பிட முடியும். சாம்பார் இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு நமக்கு அது இருக்காது, சாப்பிட பிடிக்காது. அப்போ இந்த மழை நேரத்தில் ஒரு நல்ல சூப்பரான ஒரு டேஸ்டான ஒரு வெந்தய குழம்பு நம்ம பாரம்பரியமாக எப்படி மெத்தடில் செஞ்சாங்களோ அந்த மெத்தடில் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், அது எப்படி செய்யலான்னு. வாங்க, இன்னைக்கு ஒரு சூப்பரான இந்த மழை நேரத்துக்கு நல்ல ஒரு ஏற்ற மாதிரி ஒரு பழமையான பாரம்பரியமான ஒரு வெந்தய குழம்பு அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் வெந்தயம் இதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வெந்தயத்தை ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை நல்லா பொரிய விட்டுக்கலாம். ஒரு மாதிரி செவந்து வரும், பொரிஞ்சு படபடன்னு ஒரு பொரியல் வரும். அப்போ நம்ம எடுத்துக்கணும். இப்போ நமக்கு பொரியுது, ஒரு மாதிரி செவந்து வருது. இப்போ எடுத்துக்கலாம். இதை எடுத்து ஒரு இதில் மாற்றிக்கலாம். அடுத்தது வந்து நம்ம மல்லி சேர்க்கணும். அதில் ஒரு ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கலாம். இதையும் இதை வறுத்துக்கலாம். இப்போ இதோட சேர்த்து கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இதையும் இதோட வறுத்துக்கலாம். இதையும் லேசாக வறுத்துக்கலாம். சூடேறினா போதும், நமக்கு அரைப்படுறதுக்கு தான். இப்போ போதும், இதை எடுத்துடலாம். இப்போ இதோட சும்மா ஒரு நாலஞ்சு கருவேப்பிள்ளைய ஒரு ஆறு இலையை போட்டிருக்கேன். அதை போட்டு அதையும் வறுத்து அதோட போட்டுக்கலாம். இந்த மாதிரி வச்சு பாருங்கள், அந்த குழம்ப அவ்வளோ நல்லாயிருக்கும், விடவே மாட்டீங்க. திரும்ப திரும்ப அதை செய்ய தோணும், அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா ஒரு வாரம் உள்ள நம்ம ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு தேவைப்படுறது சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இது போதும், இதையும் எடுத்துக்கலாம். இப்போ இது ஆறட்டும், கொஞ்சம் ஆற விட்டி நம்ம பவுடராக அடிச்சுட்டு வரணும், எல்லாத்தையும் கலந்து. இப்போ இதை ஆறிடுச்சு, ஒரு மிக்சி ஜாரில் இதை சேர்த்துக்கலாம்.
இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பொடி ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. இப்போ நம்ம குழம்ப எப்படி வைக்கலாங்கிறத காமிக்கலாம். இந்த பொடியை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அந்த வெந்தய குழம்பு செய்கிறதுக்கு இப்போ இந்த புளி வந்து இந்த அளவுக்கு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ்க்கு எடுத்துக்கலாம். அதான் நமக்கு உங்களுக்கு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து இப்படி எடுத்தீங்கன்னா இப்படி எடுத்து பார்த்தாலே தெரியும். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ்க்கு உள்ள புளி. இதில் நம்ம தண்ணியை ஊற்றி ஊற விடலாம். ஒரு நிமிஷம் ஊறட்டும். இப்போ புளி ஊறிடுச்சு. இது கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் பொழு பொழுன்னு இருக்குது. கொஞ்சம் உங்களுக்கு ஹார்டாக இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற போட்டுக்கோங்க. அப் முதல்ல ஊற போட்டுருங்க. அப்போ உங்களுக்கு கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா சுடு தண்ணி லைட்டாக ஊற்றி விட்டிங்கன்னா உடனே கரைச்சிடலாம். இப்போ இதை கரைச்சிக்கலாம். நம்ம அந்த கரைச்சி வச்சுருக்க புளி கரைசலை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கணும். இதுக்கு ஒன்றரை ஸ்பூன் போட்டால் போதும். இதை சேர்த்துக்கணும். இதோட நம்ம இடித்து வச்சுருக்க அரைச்சி வச்சுருக்க பொடியை இதில் சேர்த்துக்கணும். இப்போ இதை சேர்த்துக்கிட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். இது ரொம்ப நல்லா இதுவாக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா கூட சேர்த்துக்கோங்க. இது எனக்கு கரெக்டாக இருக்கும். இதை நம்ம அப்படியே கலந்து கொடுத்துக்கணும். கலந்து கொடுத்துக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியில் ஒரு பாதி பழத்தை, நான் ஒரு பழம் வச்சுருக்கிறேன், அந்த பெரிய பழம், அதில் பாதியை எடுத்து நம்ம கரைச்சிக்கணும். இப்படி தான் அப்போல்லாம் வந்து பெரியவங்க முன் முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி இந்த மெத்தடில் தான் செய்வாங்க. அந்த வெந்தய குழம்பு அவ்வளோ ருசியாக இருக்கும். நாங்கள்லாம் சின்ன வயசுலலாம் இப்படி தான் சாப்பிட்ருக்கோம். அந்த மாதிரி தான் செய்கிறது. இப்போ இதே மெத்தடில் நான் அதே மாதிரி செய்கிறேன். நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை நல்லா கரைச்சிக்கணும். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வெங்காயம் பூண்டு எல்லாம் வேகணும்ல, அதனால இது தண்ணியாக தான் இருக்கணும். உங்களுக்கு எப்படி இப்போ இந்த பாருங்க எந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணுன்றது காட்டுறேன். இந்த மாதிரி நல்லா தண்ணியாக இருக்கணும்.
இப்படி இருக்கணும், இந்த அளவுக்கு இருக்கணும். இதை இப்படி வச்சுட்டு நம்ம குழம்பு தாளிக்கணும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதுக்கு வந்து நான் நூறு கிராம் சின்ன வெங்காயம், கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தான் போடணும், அப்போ தான் அந்த டேஸ்ட் கிடைக்கும். இதில் இருபது பூண்டு பல், ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது இப்படி இருக்கட்டும். தக்காளி ஒரு நம்ம ஒரு பெரிய தக்காளியில் பாதி போட்டு பாதி இருக்குது. இப்போ இதில் வந்து ஐம்பது மில்லி நம்ம நல்லெண்ணெய் ஐம்பது மில்லி எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் கண்டிப்பாக சேர்க்கணும். நல்லது நல்லெண்ணெய் சேர்த்தா தான் அந்த டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். இப்போ இது ஆயில் காயட்டும். இப்போ நமக்கு ஆயில் காஞ்சிருச்சு. கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் கடுகு, இது பொரியட்டும். பொரிஞ்சிருச்சு. ரெண்டு கொத்து கருவேப்பிலை, பூண்டு இருபது பல்லு. இப்போ இதோட பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் நூறு. அதை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். அந்த நல்லெண்ணெயோட இதெல்லாம் சேர்ற போது வாசனை அப்படியே பிச்சுட்டு போகும். அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும். நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். இதில் வந்து நம்ம வெந்தயம் போட்டு தாளிக்க வேண்டாம். வெந்தயம் நம்ம குழம்பு, வெந்தய குழம்புக்கு வெந்தயத்தை தான் நம்ம வறுத்து பொடி பண்ணியிருக்கோம், போட்டிருக்கோம். அதனால இதில் வெந்தயம் போட வேண்டாம். கடுகு சோம்பு போடுங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ நல்லா வதங்கிருச்சு, போதும். இப்போ வந்து நம்ம அந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். பாதி தக்காளியை நம்ம தக்காளி கரைச்சி வச்சிருக்கோம். பாதி பழத்தை இதில் போட்டிருக்கோம் ஒரு தக்காளியில். இது நல்லா கொஞ்சம் கரையட்டும். உப்பு போட வேண்டாம், நான் உப்பு அதில் நல்லா போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா காரம்லாம் இதுவே கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் காரத்தை வேணால் ஒரு டீஸ்பூன் கூட்டிக்கோங்க. இது கரெக்டாக இருக்கும். இந்த அளவுலேயே செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். தக்காளி ஒரு பெரிய தக்காளி நான் போட்டிருக்கேன். பாதி அதை குழம்புல கரைச்சிருக்கேன், பாதி இதில் போட்டிருக்கேன். நல்லா வதங்கிருச்சு. இப்போ அதை நம்ம கரைச்சி வச்சிருக்க இந்த கரைசல்லாம் இதில் சேர்த்துக்கலாம்.
இது ஒரு மூடி போட்டு கொதிக்க விடலாம். ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம், கொதிக்கட்டும். இப்போ குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு, நல்லா கொதிக்குது. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சு நம்ம கொதிக்க விடணும். அந்த சிம்மிலேயே அது வெந்து டக்குன்னு அப்படியே இதில் டைரெக்டாக விட்டு ப விட்டிங்கன்னா வேகிறது கொஞ்சம் நேரம் ஒன்று ரெண்டாக வெந்து அது இதுவாகும். நீங்கள் சிம்மில் வச்சு கொதிக்க விட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா மூடி இருக்கட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சு கொஞ்சம் லேட்டாக ஆனாலும் பரவாயில்ல, அஞ்சு நிமிஷம் பத்து லேட்டாக தான் ஆகும். ஆனால் சிம்மில் வச்சு வேகிறது எல்லா அதுவுமே அதில் போட்டுருக்க அத்தனை பொருளும் மையாக வெந்து நல்லாயிருக்கும். நீங்கள் தலை தலைன்னு விட்டு வத்த விட்டிங்கன்னா அது கூட நறுக்கு நறுக்குன்னு கொஞ்சம் சிலது இருக்கும். நீங்கள் இப்படி சிம்மில் வச்சு பாருங்கள், கொதிக்க விட்டுட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ குழம்பு நமக்கு ரெடியாக இருக்குது. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. நமக்கு குழம்பு இப்போ ரெடியாக இருக்குது. இதில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து அப்படியே கலர வேண்டாம், அப்படியே மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். இதை எடுத்து நம்ம ஆற விட்டி சாப்பிடாட்டுக்கு போட்டு சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். வாங்க, இப்போ நம்ம வந்து வெந்தய கிழ குழம்பு சூப்பராக செஞ்சு வச்சாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.